உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுது ஃபாதர். எல்லா ஊரில் நாங்கள் தியானத்துக்கு வந்திருக்கிறோம், உள்ளிருப்பு தியானத்துக்கு வந்திருக்கிறோம், 4 நாள் உட்காந்து தியானம் நடத்தியிருக்கிறோம், யூடியூப்ல பார்க்குறோம். Father, it is changing my life father. வாழ்க்கையை மாற்றுது. அது இறைவார்த்தை கண்டிப்பாக மாற்றுங்க. இறைவார்த்தை உங்களுக்குள்ளே போனால் அது கண்டிப்பாக மாற்றும். அதுதான் நமக்கு நிலையானது. நமக்கு நிலையானது என்ன தெரியுமா? இந்த இறைவார்த்தை நம்மிலே வருத்தும் மாற்றம், மன மாற்றம் தான் நிலையானது. உடலின் மாற்றங்கள், உடல்ல கிடைக்கிற ஹீலிங் எல்லாமே வேணும், வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த ஹீலிங் வந்து நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. அது நீங்கள் இறந்த உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குதா? நீங்கள் செத்துட்டா அப்புறம் அந்த வேலையை யார் செய்யறது? முடிஞ்சு போச்சு அது. உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குதா? நீங்கள் இறந்துட்டீங்கன்னா அப்புறம் அதை யார் பயன்படுத்த போகிறாங்க? அந்த பணம் அது முடிஞ்சு போச்சு. அது உங்களுடையது அல்ல. அது உங்களுக்கு திருமணத்துக்காக ஜெபிக்க வந்தீங்களா? திருமணம் நடக்குதா? உலகத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அந்த திருமணத்தினுடைய தேவை முடிஞ்சு போச்சு. ஒவ்வொன்றும் இந்த உலகத்தில் விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்க, முடிஞ்சு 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 போகும். ஆனால் இறைவார்த்தை உங்களிலே ஏற்படுத்தும் மனமாற்றம், அந்த மனமாற்றத்தின்படி நீங்கள் வாழும் வாழ்க்கை இந்த உலகத்திற்கு பிறகும் தொடரும். அதுதான் வித்தியாசம். உலகத்துக்கு பிறகும் தொடரும். அதனால தான் நம்ம தியான மையத்தில் இல்லை தியானங்கள்ல இவ்வளோ ஆழமாக இறை வார்த்தையை ஃபோக்கஸ் பண்ணி தியானம் கொடுக்க ஒரே ஒரு காரணம், இது நிலைவாழ்வுக்கான வழி. இந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது நிறைவாக வாழவும், இந்த உலகத்திற்கு பிறகு நாம் செல்லும் இடத்திலே நிலையாக வாழவும். ரெண்டு வார்த்தை. ஒன்று, இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுது நிறைவாக வாழவும், இந்த உலகத்திற்கு பிறகு நீங்கள் மேல் செல்லும் பொழுது நிலையான வாழ்க்கை ஆண்டவரோடு வாழவும் உங்களுக்கு இந்த தியானங்கள் பயன்படணுமே ஒழிய, உலகத்தின் தேவைகள் எல்லாமே தானா கிடைக்கும், தானாவே கிடைக்கும். சப்போஸ் இந்த தேங்காய் தெரியும், தேங்காய் தேங்காய் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. தேங்காய் காஞ்சி போனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? என்ன சொல்லுவீங்க நீங்க? பாம்பே தமிழ்ல என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலாம். என்ன? கொப்பரையாகும். கொப்பரையாகும். கொப்பரை தேங்காவை அடுத்து என்ன செய்யலாம்? எண்ணெய் ஆட்ட போகலாம் இல்லையா? எண்ணெய் எடுக்க போகலாம். கொப்பரை தேங்காயிலிருந்து எண்ணெய் எடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பெரிய ஒரு தென்னந்தோப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தென்னந்தோப்புலேருந்து நிறைய தேங்காய் கிடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் காயை வச்சு நீங்கள் எண்ணெய் எடுக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நல்ல எண்ணெய் வேணும். நல்ல எண்ணெய்னா நல்ல தேங்காய் எண்ணெய். இல்லைன்னா என்ன ஃபாதர் கொப்பராயிலிருந்து நல்ல எண்ணெய் எடுக்கிறதா? இல்லை, நல்ல தேங்காய் எண்ணெய் கிடைக்கணும், சுத்தமானது கிடைக்கணும், கலப்படம் இல்லாத கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தென்னை மரம், அதுலேருந்து கொப்பரை, அதுலேருந்து தேங்காய், அந்த எண்ணெய் ஆட்டுவீங்க. அந்த எண்ணெயை எடுக்கும் பொழுது கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெய் எடுத்துட்டு அதனுடைய மிச்சம் கிடைக்கும். அது என்ன மிச்சத்துக்கு என்னன்னு சொல்லுவோம்? புண்ணாக்கு அப்படின்னுவோம் இல்லையா? புண்ணாக்கு, பின்னாக்கு, பின்னாக்கு அப்படின்னுவோம். சப்போஸ் நீங்க தேங்காவை கொண்டு போய் காயை வச்சு அதிலிருந்து எண்ணெய் ஆட்டத்துக்காக அப்படியே கடைக்கு போறீங்க, ஆயில் மில்லுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. வழியில உங்களை பார்க்குற யாரோ உங்களை பார்த்து கேட்குறாங்க, நீங்க எங்கே போறீங்கன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவீங்க? எண்ணெய் ஆட்ட போறேன், எண்ணெய் எடுக்க போறேன்னு சொல்வீங்களா? புண்ணாக்கு வாங்க போறேன்னு சொல்வீங்களா? இல்லையா? அப்ப நம்ம எல்லாருமே சொல்றது, சாதாரணமா சொல்றது, நான் எண்ணெய் எடுக்க போறேன், எண்ணெய் வாங்க போறேன், எண்ணெய் ஆட்ட போறேன்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிய யாருமே நான் புண்ணாக்கு வாங்க போறேன்னு சொல்ல மாட்டோம். அப்ப இந்த தியானத்துக்கு இந்த 3 நாள் நாம் வரும் பொழுது புண்ணாக்க தேடி வரக்கூடாது. எதை தேடி வரணும்? எண்ணெயை தேடி வரணும். அது நிலையானது, நிறைவானது. நிறைவான வாழ்க்கையை தேடி வாங்க. நிலையான வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். புண்ணாக்கு அப்படின்றது தானா உங்களுக்கு கிடைக்கும். புண்ணாக்கு அப்படின்றது இறைவார்த்தை உங்களுக்கு போனா, உங்களுக்குள் மனமாற்றங்கள் கொண்டு வந்தால், அந்த மனமாற்றங்கள் படி நீங்கள் இங்கு வாழும் பொழுது புண்ணாக்கு உங்களுக்கு தானா கிடைக்கும். அப்ப ரீசெண்டா மார்ச் மாசம் 3வது ஞாயிற்றுக்கிழமை ஒரு 1 டே ரெட்ரீட் வச்சோம். அது யாருக்கு அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வரம் வேண்டி ஜெபிச்சோம். அப்ப அதுல வந்து ஒருத்தர் வந்து சாட்சியம் சொன்னார். அவர் சொன்ன சாட்சியம், அவருக்கு 35 வயசாகுது. ஏறக்குறைய எல்லாருமே மறந்துட்டாங்க, இனி அவருக்கு கல்யாணம் நடக்குமான்னு கூட யோசிச்சாங்க. 35 வயசாச்சு, கல்யாணம் நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு பலரும் யோசிச்ச பொழுது இவர் போன வருஷம் நடத்தின இந்த 1 டே ரெட்ரீட்டுக்கு வந்தார். திருமண வரம் வேண்டி நடத்தின அந்த ரெட்ரீட்டுக்கு வந்தார். இனி அந்த ஒரு நாள் மட்டும் வந்துட்டு போகாம அந்த தியானம் அவருக்கு பிடிச்சதுனால he continued it, continued it. 2024 April மாசம் திருமணம் வரம் வேண்டி ஜெபிச்ச அந்த மனுஷன் அதற்கு பிறகு எல்லா நைட்டு ஜெலுக்கும் வர ஆரம்பிச்சார். தோ இந்த மே மாசம் 28ஆம் தேதி அவருடைய கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்ப அந்த புண்ணாக்கு தனியா கிடைக்குங்க. ஆண்டவர் கிடைச்சா கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாமே தானா கிடைக்கும். நம்ம தேடி வர வேண்டியது ஆண்டவரை, புண்ணாக்க கிடையாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை கிடையாது. ஆசீர்வாதங்களை தேட வேண்டாம். ஆசீர்வதிப்பவர் கூட இருந்தால் ஆசீர்வாதங்கள் நமக்கு சொந்தமானது. ஆசீர்வதிப்பவர் கூட இருந்தால் ஆசீர்வாதங்கள் சொந்தமானது. அதனால நம்ம தேட வேண்டியது ஆசீர்வாதங்களை அல்ல, ஆசீர்வதிப்பவரை. ஆசீர்வாதங்களை அல்ல, ஆசீர்வதிப்பவரை. ரீசெண்டா ஒரு டாக் கொடுத்தேன். அந்த டாக் நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல, 2 நாள் தான் ஆயிடுச்சு யூடியூப்ல வந்து. அதனால அந்த ஒரு டாக் நல்ல சமாரியனுடைய டாக்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா நல்ல சமாரியனுடைய கதையில பார்த்துட்டீங்களா? யூடியூப்ல பார்க்கல, அப்பாடா தப்பிச்சிட்டேன். எனக்கு ஒரு பயம் இருந்தது, ஐயோ பார்த்துருப்பீங்களோன்னு. ஏன்னா 2-3 நாள் முன்னால தான் அது போட்டோம் நம்மளுடைய எல்லா ஒரு டிவைன் மர்சி யூடியூப் சேனல்ல. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் நான் நினைச்சேன், சென்னையிலிருந்து அது பாம்பே வரத்துக்குள்ள ஒரு வாரம் ஆயிடும் இல்லையா? அதனால I thought இன்னைக்கு அந்த டாக்கை கொடுத்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நல்ல சமாரியனுடைய கதையில நம்ம பார்க்கும் பொழுது மேலோட்டமா ஒரு கதை இருக்குங்க, மேலோட்டமா ஒரு கதை. என்னோட டாக் ரிப்பீட்டடா கேட்கறவங்க கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். சி, பைபிள்ல எப்பவுமே ஒரு கதை இருக்கு, அது லோகோஸ். பைபிள்ல ஒரு வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சா அது லோகோஸ். பைபிள் தமிழ் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா, தமிழ் பைபிளை படிச்சீங்கன்னா தமிழ்ல சாதாரண ஒரு வார்த்தை உங்களுக்கு புரியும், அது லோகோஸ். பாண்டிச்சேரிக்கு இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு தியானத்துக்காக போயிருந்த பொழுது, <clears throat> March 25 ஒரு நாள் தியானத்துக்காக போயிருந்த பொழுது, ஒரு ஹாஸ்பிட்டல் தேவைக்காக அங்கே ஒரு ஸ்ரீ சத்யசாய் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருந்தது. சத்யசாய் பாபாவினுடைய ஹாஸ்பிட்டல், அது ஒரு ஹிந்து ஹாஸ்பிட்டல். அது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருந்தது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் கூட ஒரு ஃப்ளெக்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஃப்ளெக்ஸ் அப்படி என்னன்னா, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற யாரோ ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு சொசைட்டி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பலருக்காக உதவி செய்யும் ஒரு சொசைட்டி, உதவும் கரங்கள். ஆனா அதுக்கு பேர் என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? குட் சமாரிட்டன் போட்டிருக்காங்க. சி, பைபிள்ல இருக்கிற பேரு அது பைபிள்ல இருக்குன்னு தெரிஞ்சு போட்டாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க போட்டிருக்க பார்த்து குட் சமாரிட்டன். அப்ப அந்த வார்த்தை எப்படின்றது சாதாரணமான இலக்கியங்களில் சாதாரணமான மனிதர்கள் பயன்படுத்தும் வார்த்தை குட் சமாரிட்டன். இப்ப சாதாரணமா நம்ம தமிழ் வாசிக்கும் பொழுது நல்ல சமாரியன் அப்படின்ற அந்த கதையை வாசிச்சோம்னா உங்களுக்கு சாதாரணமா அது புரியும், மேலோட்டமா புரியும். ஆனா மேலோட்டமா புரிஞ்சா போதாது. இயேசு சொல்ற கதைக்கு ஒரு மேலோட்டம் மட்டும் கிடையாது, அதற்கு ஒரு ஆழமும் இருக்கு. பைபிள்ல எப்பவுமே மேல போற விஷயத்துக்கு நம்ம லோகோஸ் அப்படின்னுவோம். ஆனா பைபிள்ல எப்பவுமே இந்த வரலாறு கிடையாதுங்க, அதுக்கு கீழே ஒரு வரலாறு போகும், அது மீட்பின் வரலாறு, ஹிஸ்டரி ஆஃப் சால்வேஷன். மேல போறது சாதாரண ஒரு ஹிஸ்டரி, சாதாரண ஒரு உவமை, சாதாரண ஒரு கதை. ஆனால் அந்த கதை மட்டும் தெரிஞ்சா போதாது, அதுக்கு கீழே ஒரு கதை போகுது. அந்த கீழே போற கதையை தெரிஞ்சாதான் நம்ம இயேசுவை அழகா அன்பு செய்ய முடியும், ஆழமா அன்பு செய்ய முடியும். அந்த அன்பு செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் இந்த ஒரு டாக். செக் செக், வால்யூம் குறைச்சிட்டிங்களா? Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Please increase the volume. உங்களுக்கு நல்லா கேக்குதா? உங்களுக்கு நல்லா கேக்குது. ப்ளீஸ் ஃபீட்பேக் மட்டும். அப்ப லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரத்துல தான் இந்த கதை இருக்கு. எடுப்போமா? லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம். லூக்கா 10 எடுத்துட்டீங்களா? அதில் 25வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. அந்த செக்ஷன் ஃபுல்லா நான் வாசிக்கிறேன், கேளுங்க. லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 25லிருந்து. திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து அவரை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியுள்ளது?
அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவர் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு